எல்லாரும் மீன் குழம்பு சிறப்பாக சாப்பிட்டு இப்போ பர்ச்சேஸ் பண்ண கிளம்பலான்னு இருக்கோம்.
ம் அது ஆய் சொல்லுவா. ஆய் சொல்லுங்க.
I
ஹாய் ஆய் சொல்லு. ஆய் கம்மி
I
சொல்லு. Welcome to
welcome to
taste with Kavi.
with Kavi.
Taste with Kavi.
Taste with Kavi.
Kavi.
Okay, நீங்கள் போட்டுக்கிறீங்களா?
நான் போட்டுக்கிறேன்.
அந்த இல்லை, இப்போ போய் என்னப்பா வாங்க போகிறோம் நம்ம? சொல்லு, நம்ம போய் என்ன வாங்க போகிறோம்?
சப்பாத்தி வாங்குவோம்.
நம்ம ஷாப்பிங் போகிறோம்ப்பா.
சப்பாத்தியா? ஷாப்பிங் ஷாப்பிங் போகிறோம் நம்ம. ஏய், நீ அதை கையில் எடுக்காதப்பா, தயவு செய்து மட்டும் எடுக்காதப்பா.
ஷாப்பிங் வாக்கிங் போதும்.
ஷாப்பிங் சொல்லு.
வாக்கிங் போயிட்டு நம்ம அப்படியே ஷாப்பிங் போகிறோம். கரெக்டாக சொல்லு.
கரெக்டா
ம் கரெக்டா.
ஷாப்பிங் போகிறோம் எல்லாரும்.
சாப்பிடுவாங்க எல்லாரும்.
வாங்க ஷாப்பிங் பண்ணலாம்.
வாங்க சாப்பிடுவாங்களா?
சரி, நீ பார்க்க நம்ம வெளியே போகிறோம்ல.
ஏ வாயில் வைக்காதப்பா, அது வாயில் வைக்காதீங்க, வாயில் வைக்காதீங்க, வாயில் வைக்காதீங்க.
அது நம்ம இப்போ வெளியே போகிறோம்ல, உனக்கு என்னெல்லாம் வேணும்? அது அதுமா நம்ம வெளியே போகிறோம்ல, உனக்கு என்ன வேணும்?
அப்புறம் என்ன என்ன வேணும்னு கேட்குறாங்க.
எனக்கு சாக்கிட்டு வேணும்.
ஆ அப்புறம்
அப்போ முந்திரி வேணும்.
கா ஆ அப்புறம்
அப்புறம்
அப்புறம் அப்புறம் தோசை வேணும்.
அப்புறம்
ம் அப்புறம்
அப்புறம்
ஏன் பாயசம் செய்ய போறியா?
லக்கு.
ஆ அது வாயில வைக்கக்கூடாது, it's bad.
இல்லை வைக்காதீங்கப்பா, வாயில் வைக்காதீங்க. வாயிலே அடிப்போம், அப்படி டக்குன்னு அடிச்சிடுவாங்க வாயில் அப்படி டமால்னு. சரியா? டமால்னு எப்படி அடிப்பேன்? எப்படி அப்பா அடிப்பார்?
அப்படியா யாக்குங்க
எப்படி அடிப்பார்? டமால்னு அடிப்பார் அப்பா.
கபிக்கு.
கபக்கியவா?
ம்.
நாங்கள் வந்து ஆக்சுவலாக கிளம்பியாச்சு. கிளம்பி பர்ச்சேஸ் பண்ணலான்னு போயிட்டு இருக்கோம். என்ன பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்றத வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறோம்.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்துட்டு கராமாக்கு தான் போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு வந்துட்டு ஒரு கோல்டு கோல்டு சேஞ்ச் பண்ணலான்னு சொல்லிட்டு, அதாவது கோல்டு மாற்றிட்டு வேறு கோல்டு வாங்கிட்டு அப்படியே வந்துட்டு fruits I mean sorry nuts சாக்லேட்ஸ்லாம் வாங்க போகிறோம். யாருக்குன்னா வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு பவி அவங்க ஃபேமிலி வந்து ஊருக்கு போகிறாங்க. ஸோ அதனால தான் இந்த பர்ச்சேஸே. அப்படியே நம்மளும் வந்துட்டு கொஞ்சம் வாங்கலாமா வேணாமான்னு தெரியல. ஸோ அங்கே போய் செக் பண்ணுவோம். ஓகேனா வாங் வாங்கலாம், கொஞ்சம் அவங்க போகும்போது அவங்க கிட்டே கொடுத்து அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம். போயிட்டு அங்கே உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வீடியோ கொஞ்சம் லாங்காக தான் இருக்கும். பட் நீங்கள் வந்துட்டு ஏதாவது ஊருக்கு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஷாப்புக்கு போயிட்டு நீங்கள் வந்துட்டு நட்ஸ் எல்லாம் வாங்கலாம். ரொம்பவே வந்துட்டு ரீசனபிள் ப்ரைஸில் இருக்கும் கண்டிப்பாகவே. அதனால தான் வந்துட்டு ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கேன், ஃபுல்லாகவே காமிச்சிருக்கேன், எதுவும் கட் பண்ணலை. நீங்களும் வந்துட்டு பார்த்துட்டு உங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக கண்டிப்பாக இருக்கும்.
இப்போ நம்ம வந்து கராமா ரீச் ஆகிட்டோம். நம்ம போயிட்டுருக்கிறது பார்த்திங்கன்னா வந்துட்டு ஜுவல்லரி ஷாப். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஜுவல்லரி ஷாப்பில் போய் என்ன பர்ச்சேஸ் பண்ணுறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம எப்போவுமே ரெகுலராக போகிற ஷாப்புக்கு தான் போயிட்டுருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம். இதுதான் ஆக்சுவலாக நம்ம எப்போவுமே போகிற கராமா சென்டர். நம்ம அதுக்குள்ளே தான் ஒரு கடைக்கு போகிறோம். இதுக்கு முன்னாடி வீடியோலாம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்துட்டு ஸ்கைஸின்னு ஒரு கடையில் தான் வாங்குவேன். வாங்க போய் பார்ப்போம்.
மாட்டாங்கல்ல?
ஆமாம், என்னோட கையை பாரு. இந்த செயின் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு பிரேக் ஆகிடுச்சு. இதை தான் மாற்ற போகிறோம். இதை மாற்றுறதுக்காக தான் நம்ம இப்போ ஷாப் வந்திருக்கோம். லைட்டில் இது ஏதோ ஒரு கலரில் தெரியுது.
இங்கே ரொம்ப நாளாக வரவே இல்லை.
ரொம்ப நாளாக வரல.
ரொம்ப நாளாக நாங்கள் ஆக்சுவலி நாங்கள் எங்கே மா ஷார்ஜாவில் இருக்கோம்ல, ஸோ அதனால.
இங்கே இல்லையா? அப்போ சத்யால தானே இருந்தது?
இல்லை இல்லை,
இல்லை இல்லை, ஃபர்ஸ்ட் dubai ல இருந்தேன், அப்புறம் ஷார்ஜா எப்பயோ
ஃபர்ஸ்ட் dubai இல்,
ஷார்ஜா போயிருச்சா?
போயாச்சு. ஆ, ஷார்ஜா போயிட்டேன், ஷார்ஜா போயிட்டேன்.
ஷார்ஜாவில் த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சு.
அங்கே தான் ஒர்க் பண்ணுறது அப்போ?
இல்லை இல்லை, நான் dubai ல ஜுமைரா த்ரீல தான் ஒர்க் பண்ணுறேன்.
அப்போ டெய்லி போய் வந்துட்டு இருக்கு.
டெய்லியும் வந்துட்டு போயிட்டு.
இப்போ அந்த அந்த சேம் டிசைன் இதுவா?
சேம் டிசைன் இதுதான். வெயிட்டு ஜாஸ்தி வேணுமா கம்மி போதுமா?
இந்த அது இது எவ்வளோ கிராம் இருக்குன்னு
ஜாஸ்தி.
இது எவ்வளோ பேர் பார்க்கலாம்.
சொல்லிட்டு பாருங்க. ஆக்சுவலாக கோல்டு வாங்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஏதோ டிக்ளரேஷன் ஃபார்ம்லாம் இங்கே கேட்குறாங்க, புதுசாக இருக்குது. ஸோ அதெல்லாம் ஃபில் பண்ணி முடிச்சுட்டு வாங்கிட்டோம். வீட்டுக்கு போய் என்ன வாங்கினேன்னு காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் டைம் வந்தால் ஏதாவது வாங்குவோம் நம்ம. ஆனால் இப்போதைக்கு வந்துட்டு சின்னதாக ஒன்று தான் வாங்கணும். உங்களுக்காக சும்மா கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன்.
அது என்ன உங்களுக்கு மேக்ஸிமம்?
கோல்டு கடையவே வந்து என்டர்டைன்மெண்ட்டாக ஆக்கிட்டு கோல்டு கடையை வந்து பிளேயிங் கிரவுண்ட் ஆக்கிட்டானுங்க. அது என்ன பண்ணுறீங்க? அது இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அது அது இங்கே பாரு, என்ன பண்ற நீனு? இங்கே பாரு. அது ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய். இது என்ன பிளேயிங் கிரவுண்டா? பிளேயிங் கிரவுண்டாப்பா?
பலூன்லாம் நான் வெளில போய் வாங்கிட்டு
இந்த கலெக்ஷன்ஸ் ஏய் சாமான சம் நிஜமா இந்த கலெக்ஷன் செம்மையா இருக்குடா.
ஆ
அது அம்மாக்கு ரிங் வாங்கி தெரியும் அடிச்சாலும் கரெக்ட் தானே?
பவி இதோட அது இங்கே பாரு, அதெல்லாம் திறக்காத, சாவி வாங்கி அப்புறம் திறந்துக்கலாம். சரி ஓகே, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாருப்பா, இங்கே பாரு. அம்மாக்கு இந்த ரிங்கு வேணுமா? வாங்கி தரியா? அம்மாக்கு இந்த ரிங்கு வேணுமா? வாங்கி தரியா? வாங்கி தர மாட்டியா? ஏன்? ஏ வாங்கி கொடுப்பா. அப்போ அம்மா வந்து உனக்கு திராட்சை, முந்திரி, ரஸ்க்கு எல்லாம் தருவாங்க. வாங்கி கொடு.
என்னாச்சு? ஆ என்னோடதா?
உன்னோடதா அது?
அது கடைக்காரங்க வந்தாங்கன்னு வச்சுக்கோ, உன்னை தூக்கிட்டு போயிடுவாங்க. என்னோட தான் பவி, என்னோட தான்.
ஏ அது அம்மா இதுப்பா, அது அம்மா இதுதான். அம்மாவுக்கு தான் வாங்கி கொடுக்கணும். நீ அம்மாவுக்கு தானே வாங்கி தரணும் நீ.
அம்மாவுக்கு வாங்கி தர மாட்டியா? ஏன்பா?
க்ரௌடும் ஜாஸ்தியாகிடுச்சு. இங்கே எல்லாருமே விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அங்கே வந்துட்டு பலூன்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க.
அவன் பாரு, அவன் பையன் யாரையும் அடிச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கான் பாரு. அங்கே பாரு, அது பாரு, பாப்பா அடிச்சுக்கிட்டு இருக்கான் பாரு போயிட்டு.
ஸோ பலூன் வச்சு விளையாடிட்டு இருக்காங்க. ஆது என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஏய் அடிக்கக்கூடாது. நோ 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 அது அங்கே பாருங்களேன். அங்கே வந்துட்டு நாங்கள் நடந்து போயிட்டு இருக்கும்போது பார்க்கிங்கில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஒரு கார் இருந்தது.
எப்படி சொல்கிற இதானே?
நிறைய பெரிய கார் பார்த்துருக்கேன், பட் இந்த மாதிரி ஒரு பெரிய கார் பார்த்ததில்ல.
ஆ
ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். நீங்கள் யாராவது பார்த்துருக்கீங்கன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
அதோட புது வண்டி அதுப்பா.
இது வந்துட்டு ஆக்சுவலாக பார்த்தா ஃபோர்டு தான். எனக்கு பார்த்தா வந்துட்டு ஒரு பெரிய மினி லாரி மாதிரியே தெரியுது. நாங்கள் இப்போ எல்லாம் பர்ச்சேஸ் முடிச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு கடைக்கு போயிட்டே இருக்கோம். இவனுங்களாம் வச்சுட்டு எங்களால் சரியாக வீடியோவே எடுக்க முடியல. இவனுங்களை மேய்க்கிறதுக்கே எங்களுக்கு ரொம்ப கரெக்டாக இருக்குது.
ரெண்டு பேர் இருக்கானுங்களே, செய்கிறானுங்க, வச்சு செய்கிறானுங்க.
அதனால இப்போ நாங்கள் நெக்ஸ்ட்டு வந்து கடைக்கு போயிட்டே இருக்கோம். கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட் நாங்கள் என்ன வாங்குறோம் அப்படின்றத காமிக்கிறோம். கோல்டு பர்ச்சேஸ் முடிச்சாச்சு. இப்போ நாங்கள் நெக்ஸ்ட் எங்கே போயிட்டுருக்கோம்னா, எங்கே போயிட்டுருக்கோம்? நட்ஸ் வாங்க போயிட்டுருக்கோம்.
நம்ம வந்து நட்ஸ் வாங்க போயிட்டு இருக்கோம்.
ஸோ அந்த ஷாப் தான் எப்போவுமே ரெகுலராக நாங்கள் நட்ஸ் வாங்குவோம். ரொம்ப வந்துட்டு அஃபோர்டபுளாக இருக்கும், குவாலிட்டியும் சூப்பராக இருக்கும். எங்கே நான் உங்களுக்கு அட்ரஸ்.
அப்புறம் டேஸ்ட் பண்ண நிறைய தருவாங்க.
ஆமாம், ஃபஸ்ட்டு வந்து போயிட்டு நாங்கள் எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணுறது தான் எங்களோட வேலை. நான் உங்களுக்கு எங்கே இருக்குன்னு கரெக்டாக உங்களுக்கு காம் நான் எங்கே இருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ நம்ம எந்த இது ஆக்சுவலாக எக்ஸாக்டாக என்ன ஏரியா வந்து பர்துபாய் சூக் ஏரியா. இங்கே பார்த்தீங்கன்னா நீங்களாம் வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த லொக்கேஷன்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ நான் கிட்ட போயிட்டு உங்களுக்கு வந்துட்டு அந்த நட் ஷாப்பையும் காமிக்கிறேன். அங்கே போயிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம்.
நட் ஷாப் உள்ளே போகும்போது நாங்கள் அந்த என்ட்ரன்ஸோட உங்களுக்கு சேர்த்து காமிக்கிறோம். ஓகேங்களா?
நீங்கள் இதே போடல, அதனால வந்துட்டு உங்களோட வாய்ஸ் கேட்காதுன்னு நினைக்கிறேன்.
இல்லை கேட்கும், இதில் கேட்கும், கண்டிப்பாக இதில் கேட்கும்.
ஓகே, இந்த ஏரியா பார்த்தீங்கனாலே வந்துட்டு எப்போவுமே ரொம்ப க்ரௌடடாக தான் இருக்கும். So one of the happening area. ரொம்ப ரொம்ப டிராஃபிக். இந்த கடைக்குள்ளே வந்தாச்சு. ஸோ இங்கே என்னென்னலாம் இருக்குன்னு பாருங்கள்.
ஆ நான் கூப்பிட்டு போகிறேன்.
நம்ம என்ன ஃபஸ்ட்டு வாங்க போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம்.
ஆ
அதுக்குள்ளே எங்கள் ஆளு போய் ட்ராலி எடுத்துகிட்டு வந்துட்டார். அது இங்கே பாருங்க. அது ஏய் நல்லா இருக்கே ட்ராலி, நைஸ் டீச்சர்லோ.
ம் வா வா.
ஆ அது இப்போ சாப்பிடக்கூடாதுப்பா, நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு சாப்பிடலாம். ஓகே, ட்ராலி எடுத்துகிட்டு வந்துட்டானா அது? இங்கே பாருங்க அது பவி இங்கே பர்ச்சேஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு பவி வந்துட்டு ஒரே காரில் வந்ததுனால ஒரு வாமிட் அவங்களுக்கு, அதனால ஐ மீன் வாமிட்டிங் சென்சேஷன். ஸோ அதனால அவங்க எதுவுமே வீடியோவில் பேசவே இல்லை. பவி இந்த சாக்லேட் செம்மையாக இருக்கும், ட்ரை பண்ணியிருக்கியா? ட்ரை பண்ணியிருக்கியா?
இது எனக்கு இந்த ஃப்ளேவர் தான் ரொம்ப பிடிக்கும் அங்கே. ஸோ நம்ம எந்த செக்ஷனுக்கு போகலாம்? அதுக்குள்ளே ஆது எடுத்து சாப்பிட்டியா? அங்கே பாரு, அந்த அங்கிள் ஒன்று பார்த்துட்டு இருக்காங்க. ஐயோ பிடிக்க போகிறாங்க. யார் உனக்கு இந்த சாக்லேட் கொடுத்தது? நீ எடுத்துட்டியா? ஆ, எங்கேருந்து எடுத்தீங்க? எங்கேருந்து எடுத்தீங்க? அது அதுக்குள்ளே இவ்வளோ சாக்லேட் எடுத்து எப்படி சாப்பிட்டுட்டு இருக்காரு பாருங்களேன் வேகமாக. சாக்லேட்லாம் எடுத்தேன்னா இன்னொரு வாட்டி அவ்வளோதான் சொல்லிட்டேன். காஃபி பவுடர் கேட்டிருந்தாங்க. ஸோ காஃபி பவுடர் பார்த்துட்ருக்கேன். எங்கள் மம்மிக்கு இதில் பிளாக் பிளாக் மூடி போட தான் பிடிக்குமோ? இல்லையே. அப்புறம் நமக்கு வந்துட்டு இந்த பேக்ஸ் அண்ட் பர்சஸ்லாம் இங்கே கலெக்ஷன்ஸ் நிறையவே இருக்குது. ஆனால் எனக்கு வந்துட்டு ஒரே ஒரு வாலெட் ஒன்று வாங்கணும். ஊர்லேருந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. பட் வாலெட் செக்ஷனே இல்லை, பர்ஸ் மட்டும்தானே இருக்கிறது. சரி சாரி, பேக்ஸ் மட்டும் தான் இருக்குது.
வெயிட் பண்ண அது நோ
கலெக்ஷன்ஸ்லாம் நல்லா தான் இருக்குது. பட் ஸ்டில் பார்க்கலாம் என்ன வாங்குறோன்னு.
நான் கொஞ்சமாக கொடுக்கணும் உனக்கு.
ஃபைனலாக உங்களுக்கு நான் என்ன வாங்கினேன் அப்படின்றது காமிக்கிறேன். நான் ஊருக்கு போகல, ஸோ அதனால நான் ஊருக்கு போகும்போது நிறைய பர்ச்சேஸ் பண்ணிட்டு போவேன்.
அப்பாவுக்கு
இப்போ வந்துட்டு ஃப்ரெண்டு தான் போகிறாங்க. ஸோ அதனால வந்துட்டு என்ன
பழக்கா.
ம்
வாங்கலாம்னு பார்த்துட்ருக்கேன். இப்போ நம்ம வந்துட்டு பர்ஸ் கலெக்ஷன்ஸ் போய் பார்ப்போம். பர்ஸ் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பேக் கலெக்ஷன்ஸ் அங்கே இருக்கான், பர்ஸ் எங்கே இருக்குன்னு சொன்னாங்க. என்ன எங்கே இருக்குது? பர்ஸ் தான் தேடிட்டு போயிட்டுருக்கேன். எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆ, இங்கே தான் இருக்குது, கண்டுபிடிச்சிட்டேன்.
வேற இல்லையா?
வேற இல்லை, இவ்வளோ தான்.
இந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக வேணும்னு பார்த்தேன். இங்கே நார்மலாக தான் இருக்குது,
நார்மலாக தான் இருக்கு.
நல்லா தான் இருக்குல்ல? குவாலிட்டியும் ஓகே தான் இருக்குல்ல?
நல்லா தான் இருக்குது குவாலிட்டி. பட் கலர்ஸ் கொஞ்சம் வேறு ஏதாவது கலர்ஸ் இருந்தால் எவ்வளோ இதெல்லாம்?
முப்பத்தி ரெண்டு, முப்பத்தாறு, முப்பத்தாறு, முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு.
முப்பத்தி நாலு நல்லா தான் இருக்கும்.
இன்னும் கம்மி பண்ணி போடும். எவ்வளோ வேணும்?
எத்தனை ஆஃப் ஆஃப் கேஜியாவா?
ஹாஃப் ஆஃப் கேஜி நாலா?
ஆ
ஹாஃப் ஆஃப் கேஜி சாப்பிடும்.
சாப்பிட.
கவிதா, இந்த வாங்கின அந்த முந்திரி இருக்குல்ல, அது அதான் பாக்ஸ்.
ம் ஆ
அது ஒரு பாக்ஸ் எவ்வளோ அது முந்திரி?
எது தலைவர்? அது இருபத்தி ரெண்டு ரூபா அமைச்சோம்.
அரை கிலோவா?
ஓ, அந்த இருக்கு அங்கே பின்னுக்கு.
ஆ, இது எப்படி பண்ணுறாங்க ஆக்சுவலாக? அது அது பாதாம் அந்த ஒரு இது முழுசாக வேக வைக்கிறாங்களா?
இல்லை, காஷ்மீர் நட்டு.
கேஷ்யூ நட்டு
சரி, பா அந்த கேஷ்யூ நட்டு அப்படியே அந்த இதோட வைக்கிறாங்களா?
அவரே எடு.
ம்,
எடுத்து தான் இருக்கேன்.
இது எவ்வளோ?
ஆமாம், நம்ம இப்போ வந்துட்டு அன்றைக்கி வாங்கிட்டு வந்து two fifty gram ten ten dirhams forty five தான். கம்மி பண்ணி போடுவாங்க வாங்கிட்டோம்.
என்னப்பா கிடச்சிச்சா? என்னது உன்னோட ஃபேவரட் காராக இருக்குமே இது? உன்னோட ஃபேவரட் காரா?
ஒரு பாட்டி ஒரு சாரு பாய்,
ம் இருக்கீங்களே,
உங்களை ஞாபகம் இல்லை. என்னது எனக்கு யார் வந்து ஞாபகம் இருக்கு. பதிமூணு வருஷம் இருக்கு.
ம்
பதிமூணு வருஷமா இருக்கீங்களா?
நான் பதிமூணு வருஷம் எல்லாங்க பதிமூணு பேர் அங்கே.
இன்னொருத்தவங்களும் இருப்பாங்களே ஸ்ரீலங்கன், இன்னொரு பையன் இருப்பாரு, அங்கதான் இருக்காரு.
நான் பதிமூணு பேர் இருக்கு.
இல்லை, தமிழ்ல ஒருத்தர் இருப்பாரு இன்னொன்று.
தமிழ்ல ஒரு ஸ்ரீலங்கன்.
ம்
எல்லாங்க பையன் தானே.
ம் பையன். ம்
நீ பாட்டுக்கு எடுக்கக்கூடாது, கேட்காம நீயா எடுக்கக்கூடாது.
எல்லாம் ஒரே ஷாப் தான்.
ம்
இல்லை, நீங்கள் இந்த ஷாப்பில் மட்டுமே தேர்ட்டி பதிமூணு வருஷமா இருக்கீங்களா?
ஓ இல்லை, இதில் வந்து ஒரு வருஷம் இப்போ, அதில் தான் இந்த பன்னெண்டு வருஷம்.
ஆ இந்த ஷாப்.
இல்லை, இந்த ஷாப் ஓப்பன் பண்ணி, ஐ மீன் இந்த குரூப் தான்,
ஆ தெரியும் தெரியும்.
இது ஒரு
இந்த
புரியுது புரியுது.
வருஷம்.
குரூப்ல தான்.
ஆனால் dubai யில்.
இது நல்லா
அத்தா
ம்
வேற போட்டிருக்கு.
வேற ஆ ஓகே,
வேற வேற என்ன வேணும்?
அத்தை இதை பாருங்க.
வேற என்ன வேணும் பவி?
பெஸ்டா
ஹலோ, என்ன பண்ணுறீங்க? டேஸ்ட் பண்ணுறீங்களா? டேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா?
பண்ண தவறு.
ஆ
டேஸ்ட் பண்ணுங்க, ரெண்டு சாப்பிட்டு பார்க்க.
ஏய்
உளுந்துடும் உளுந்துடும்.
போதும், அது
போதும்டா, நிறைய சாப்பிடக்கூடாது நீ.
இங்க வா. உனக்கு என்ன வேணும்பா?
ஏய் வா வா, இங்கே வா.
நான் எடுத்து தரேன், சொல்லு. உனக்கு என்ன வேணும்? ம்
இங்கே இன்னொருத்தன்
ஓ கா
டூ ஃபிஃப்டி கிராம் வந்து பாரு இங்கே பாரு.
எங்க ஒரு நிமிஷம் இரு சாம். எங்க ஆள் பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து தின்னுக்கிட்டு இருக்காரு. ஹலோ ஆது, அதை வந்து ஷெல் எடுக்கணும்,
அப்படியே சாப்பிடக்கூடாது.
அப்படியே சாப்பிடக்கூடாது. ஒன்று விட்டு வைக்கல. இங்க பார்த்தீங்களா, எல்லா இடத்துலையும் கையை விட்டுட்டு தின்னுக்கிட்டு இருக்கு.
ஏய் ஜாலியாக இருக்குல்ல உனக்கு, இங்கே இருந்துடுறியா? ஆ பிரதர் ஈகே கிரான்பெரிடா.
இது கிரான்பெரி, இது வந்து கிரான்பெரி பார்த்துக்கோங்க. யாருக்காவது வேணுமா? நாங்க இந்த இந்த ட்ரைடு கிரான்பெரி பார்த்தீங்கன்னா அவ்வளோ செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. யாருக்காவது வேணும்னா வாங்கி சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருந்தது. எப்போ வந்தாலும் இந்த குனாஃபா செக்ஷன் சாக்லேட் வாங்காமல் போனதே கிடையாது. அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்கெல்லாம் குனாஃபா பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்க கமெண்ட்ல. ம் இதுதான்
இது இப்படி இதை திறந்து போடணும். இந்த இது உள்ளுக்குள்ள
செம்மையாக இருக்குல்ல, புகை வருது.
நல்லா இருக்கு.
இது உள்ளுக்குள்ள இந்த பாருங்க, இது உள்ளுக்கு போடணும்.
ம்
இது உள்ளுக்கு போட்டால் வாசம் வந்து கொண்டே இப்படி
ஓகே.
நல்லா இருக்கா?
அமைக்க கொடுத்தோம்.
ம் வாசனை நல்லா இருக்கு.
சாக்லேட் தான்.
சாண்டல்டு
வேணுமெண்டா இதில் இது இது வேணுமா?
ஆனால் இது ஃபிக்கை போட்டு அரைச்சி ஃபுல் ஆர்கானிக்
இது வேணுமா?
அது எவ்வளோ? அது
இது பதினஞ்சு ரூபா.
நல்லா பண்ணியிருக்காங்க.
பதினஞ்சு திரம்ஸ்.
இது பதினஞ்சு ரூபா. இது வேணுமா? இது தேவையில்லையா உங்களுக்கு?
ம் நல்லா இருக்கு. இது அதாவது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
என்ன இது?
இது ஆக்சுவலாக ஃபிக் இருக்குல்ல, ஃபிக்கை அரைச்சிட்டு மேலே பாதாம் இதெல்லாம் போட்டுருக்காங்க.
ஆ சாப்பிட்றேன்.
எனக்கு பிடிக்கல.
நல்லா இருக்கு, ஹெல்தி. ஆ
என்ன பண்ணுறதுக்கு இது இந்த இதை வாசத்தை பாருங்க,
இந்த கடைக்கு வந்துட்டு என்ன ஃப்ளேவர் இது?
நல்ல வாசம். இது வந்து அடிச்சிருக்கு. இந்த
ஊதா, ஊத் அம்பாஜ். ம்
கடைசியில் இந்த ஷாப்போட நேமே நான் சொல்லலை, அலி அக்பர் அசாதி.
என்னோட ஹஸ்பண்ட் வந்து இந்த கடைக்கு வந்துட்டு, சாம் நல்லா வந்து இந்த கடைக்கு வந்துட்டு என்ன வீட்டில் இங்கே வெளியில போய் சாப்பிடாம இங்கேயே டின்னரை ஃபுல்லாக முடிச்சுட்டு போயிடலாம் எல்லாத்தையும் தின்னுக்கிட்டு இருக்கியா?
ம் ஆமாம், முடிச்சிட்டேன்.
ஆ
இன்னும் பாதி முடிச்சு இன்னொரு ரவுண்ட் அடிக்கும் போது முடிச்சிட வேண்டியதுதான். ஒரு ரவுண்டு இப்படி. ஸோ இப்போ அடுத்து வந்து அவங்க டின்னர் முடிக்கிறாங்க.
சாரி, ரொம்ப கே டின்னர்லாம் இல்லை, நான் டேஸ்ட் பண்ணி இந்த சாக்லேட் நான் டேஸ்ட் பண்ணி வாங்கலான்னு இருக்கேங்க.
அவங்க டின்னர் வந்து இங்கேயே முடிச்சிடுறாங்க.
எவ்வளோ போட சாக்லேட்? இது ஃபார்ட்டி ஃபைவ்.
ம்
நான் அட்ஜஸ்ட் பண்ணி
கையில நசுக்கிட்டியா அதை? எனக்கு
எடுத்துக்கோ பவி, கடிச்சதா
கடி பவி எப்படியே வேற வாங்கிக்கலாம்.
கடிச்சதா? இது ஓகேவா? அது ஓகேவா?
எவ்வளோ வேணும்?
ஃபுல் மில்கா இது? அதுங்க white colour white colour white colour. ஆ
ம்
ரொம்ப சாப்பிட்டேன் இந்த இந்த வாரம். நச்சர் பவி.
எவ்வளோமா? ம் ஃபார்ட்டி ஃபைவ் எனக்கு தெரியல.
அண்ணா இது ஓப்பன் பண்ணுங்க.
போன வாட்டி ஆனால் நாங்கள் வந்து இந்த சாக்லேட் குனாஃபா இதை தான் வாங்கினோம். It means எல்லாமே மிக்ஸ்டாக.
ம் குணா பாப்பா இது.
இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
ம் ஒன்று நிறைய சாப்பிட்டேன்.
லைக் எல்லாமே மிக்ஸ்டாக வந்து கலந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ப்ரைஸும் கம்மி பண்ணி தருவாங்க.
வா
உங்களுக்குலாம் சாக்லேட்ஸ் வேணும்னா இங்கே வரலாம். ஸோ நெக்ஸ்ட் என்ன வாங்குறோம் நம்ம? ஸோ இந்த சாக்லேட் வாங்கி
ஆமாம். ம்
இந்த சாக்லேட் போட்டுட்ருக்காரு. நம்ம ரெகுலராக வாங்குறதுனால இங்கே கம்மி பண்ணி தருவாங்க. புதுசாக வந்தாலும் கம்மி பண்ணி தருவாங்க, நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் நாங்கள் வந்து ஸ்பைசஸ் பார்க்க போகிறோம். ஸோ மிளகு இருக்குது, ஜீரகம் இருக்கிறது. கொஞ்சமாக வாங்கி ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பவி, இந்த பாப்ரிக்கா பவுடர் கூட இருக்குது பவி. பவி சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாமா? அதான் அந்த ரொம்ப காரமான மிளகா.
வா பார்த்து பார்த்து பார்த்து
இப்போ நம்ம நிறைய டிஷ்ஷஸ்லாம் பாப்ரிக்கா போடுறாங்கல்ல, ஸோ அது வேணும்னா போட்டுக்கலாம்.
இப்போ வேணாம், நான் வெளில போய் பிடிச்சிக்கலாம். ம்
எல்லா ஸ்பைசஸும் அவைலபிளாக இருக்குது. நாங்கள் லாஸ்ட் டைமே கொஞ்சம் வாங்கிட்டு போனோம். பட் நாங்கள் வந்து கீழே மிளகு வாங்கும்போது எங்களுக்கு மிளகு வந்துட்டு ரொம்ப நல்லா இல்லை நல்லா இல்லாத மாதிரி இருந்தது. ஸோ இங்கேருந்து வாங்கிக்கலாமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்கோம்.
கவிதா ஏலக்காவே பாரு. இது இது ஒரு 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 அஞ்சு எம்எம், ஒரு பத்து எம்எம், பதினஞ்சு எம்எம், இருபது எம்எம் அந்த மாதிரிலாம் இருக்கு பாரு.
குவாலிட்டி இருக்குது சார். ஸோ ஆக்சுவலாக இது நல்லா இருக்காது. நம்ம லாஸ்ட் டைம் வாங்கிட்டு இதான் வாங்கிட்டு போனோம்னு நினைக்கிறேன். அது எவ்வளோ சம்திங் இதுவா இல்லை இதுவான்னு எனக்கு தெரியல. இப்போ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பேக் செக்ஷனுக்கு வந்திருக்கோம். See the packs. இது நல்லா வந்துட்டு நல்லா க்யூட்டாக இருக்குது. பட் ரேட்டு தான் அதிகமாக இருக்குது.
ஏய் அதெல்லாம் சாப்பிடாதடா, அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இது வேணா சாப்பிடு.
சாம் நீ மாதிரி பெருசா இல்லை.
ஃபைனலாக லேடிஸ் செக்ஷன் பேக்ஸ் வந்திருக்காங்க.
ஆனால் அது இவ்வளோ ஹைட்டாக வச்சுருக்கானுங்க. அப்பா எடுக்கவே கூடாதுன்னு வச்சுருக்காங்களோ?
நம்ம கேட்டால் எடுத்து தருவாங்க.
அப்படியா? ம்.
உங்க அறிவுக்கு நீங்க இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது. ம், நல்லா இருக்குல்ல?
எவ்வளோ கவிதா இருக்கு? ரேட்டாக பாரு எப்படி இருக்கு?
எல்லாமே ஒரு செவன்ட்டி எயிட்டி அப்படிலாம் இருக்கு.
அதிகம் தான் இல்லை?
கேப்பா அவர்கிட்ட செவன்ட்டி ஃபைவ் போட்டிருக்கு, எவ்வளோ தருவாங்கன்னு.
நான் கலெக்ஷன்லாம் இருக்கா? ஆ
ஓகே, not two குட்னு சொல்ல முடியாது, not two பேடுன்னு சொல்ல முடியாது, ஓகேவா இருக்கு.
இது என்னது வெல்வெட் மெட்டீரியலா? பாரு அது அங்கே ரெட் கலரு.
இது தானே?
ஆ ஆ நல்லா இருக்கா?
ஆமா.
லைட் உடச்சிட்டு போகிற ஏதோ ரெண்டாவது வாட்டி. பரவாயில்ல, மினுக்குது சைட்லலாம் மினுக்குதே,
ஆனா ஜிப்பு இல்லை போல. இல்லை இல்லை இருக்கு இல்லை.
ம்,
நல்லா இருக்குல்ல?
கலர் நல்லா இருக்கு. பட் இது ஒரு மாதிரி ம்
ரொம்ப தண்ணி பட்ட மாதிரி இருக்கு. இந்த பழத்துலலாம் வந்து ஒரு மாதிரி இருக்கும்ல, தண்ணி பட்ட ஒரு மாதிரி ப்ளம்ஸ்லலாம் இருக்கும் பாரு, அந்த மாதிரி இருக்கு.
ஆ அதே தான், அந்த அதோட ஷேட்ஸ், ஐ மீன் அதுதான் இங்க இருக்கு.
ஆ அதே இதுதான் நினைக்கிறேன்ல.
வேண்டாமா இங்க? ஸோ எங்களுக்கு பேக்ஸ் பிடிக்கல, வேற கடைக்கு போகலாம், வாங்க போகலாம்.
வேணாமா? வழக்கமாக சொல்கிறது தான்.
நாங்கள் ஆக்சுவலாக வந்துட்டு எதுவுமே வாங்க வேணாம், சும்மா பார்த்துட்டு போகலாம்னு வந்தோம்.
ஜஸ்ட்டு மிஸ்ஸு, உன் மண்டை போயிருக்கும்.
பட் நாங்கள் வந்துட்டு
இல்லை உன் மண்டை போயிருக்கும் என்னத்துக்கு போட்டிருப்பேன். ஜஸ்ட்டு மிஸ்ஸு பக்கத்தில் வந்து பிடிச்சேன்.
ம், சரி சரி ரைட்டு. இப்போ வந்துட்டு ஃபைனலாக நாங்கள் வந்து பர்ஃப்யூம் செக்ஷன் வந்திருக்கோம். நிறைய ஆஃபர்ஸ்லாம் போட்டிருக்காங்க. ஸோ என்னன்னு இங்கே பார்த்துக்கிட்டு இருக்காங்க, மேடம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சூஸ் பண்ணோடனே வாங்கிடுவோம். ஸ்ட்ரெயிட்டாக இருந்து மூக்கில் அடிச்சிடுவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணுங்க மேடம் ஜி.
செம்மையாக இருக்குப்பா.
வேற லெவலில் இருக்குது. சாரி, இந்த பர்ஃப்யூம் பார்த்தீங்கன்னா வேற லெவல் ஸ்மெல்லு செம்மையாக இருக்குது.
ஆ சரி ஓகே.
பட் வேலையும் அதிகமாக தான் இருக்குது. ஏதாவது கிஃப்டாக வாங்கி தரணும் அப்படின்னா வாங்கி தரலாம்.
காசுக்கு ஏற்ற தோசை.
நிறைய பர்ஃப்யூம்ஸ் இருக்குது சூப்பராக. Let's see நாங்கள் என்ன வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லா ஐட்டம்ஸும் வாங்கியாச்சு. வாங்கிட்டு நம்ம வந்துட்டு பில்லிங் போட்டுட்டு இருக்கோம்.
वही बोला
இந்த ஒரு கவிதா, இங்கே ஒரு குனாஃபா சாக்லேட்டு,
பில்லு போட்டாச்சு, வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான்.
हम वही बोला आप लगाए अलग अलग
இங்கே பாருங்க, வழியிலேயே குனாஃபா சாக்லேட்ஸ் நிறைய இருக்குது.
இங்கே ஒரு குனாஃபா சாக்லேட்டு.
பட் எங்களுக்கு இதெல்லாம் வந்துட்டு ஆல்ரெடி வாங்கி ட்ரை பண்ணி பிடிக்கவே இல்லை.
नहीं आप नहीं
குட்டி குனாஃபா தான் பிடிச்சிருக்கு.
முஷ்கில் नहीं. இதுதான் நம்பர் ஒன் குவாலிட்டி. நீங்கள் ஒரு பீஸ் போட்டால் உங்களுக்கு பாலில் போட்டால் விளங்கு, பாலில் போட்டால் டீயில் போட்டு குடிக்கணும்.
நம்ம இவ்வளோ வாங்கினதுக்கு இதை காம்ப்ளிமெண்ட்ரியாக ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இதை எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகிறோம். கிளம்பலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நாங்கள் வந்துட்டு சாப்பிட வந்திருக்கோம். இது காவேரி ரெஸ்டாரண்ட்னு ராசல்கோரில் இருக்குது. இங்கே வந்துட்டு பிரியாணி நல்லாயிருக்கும். கராமால தான் ஃபஸ்ட்டு போனோம். பட் அங்கே வந்துட்டு ரொம்ப ஓவர் க்ரௌடடாக இருந்ததுனால இந்த சைடு வந்தாச்சு. இதை முடிச்சுட்டு நாங்கள் ஷார்ஜா வீட்டுக்கு கிளம்ப வேண்டும். எல்லாரும் வந்து ரொம்ப டயர்டாக இருக்கு. பாருங்க, எல்லாரும் ரொம்ப டயர்டாக இருக்கு. டயர்ட். இப்போ காமிப்பா, படுத்துட்டான் பையன். All tired faces. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே சாப்பிட்டோம். ஆனால் வந்துட்டு ரொம்ப பசியில் ஏறி போனாச்சு. சாரி, ஏறி போனான்ற பாரு, பசியில் கடைக்கு போனால் ரொம்ப கேவலமாக இருந்துச்சு அந்த ஃபுட்டு, நல்லாவே இல்லை.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்
கைஸ், உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் சொல்லுங்கள்.
ரொம்ப மோசமா இருந்துச்சு ஃபுட்டு.
நல்லா இருந்துச்சா? டேய்
உனக்கு பிரியாணி நல்லா இருந்துச்சாப்பா?
எனக்கு ஓகே தான். பட் இந்த பிரியாணி கிடையாது, அது தக்காளி சாதம்.
ஆ.
இன்னொன்று வந்து சிக்கன் ரைஸில் பார்த்தோன்னா எண்ணெய் பழைய எண்ணெய் தான் அது. என்னதான் அவனுங்க சொன்னாலுமே அது பழைய எண்ணெய் தான் கவிதா.
ஸோ ஆல்ரெடி நாங்கள் வந்துட்டு ஆயில்லாம் நல்லா இல்லை அப்படின்னு சொன்னோம். பட் அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கல. பட் ஸ்டில் இந்த ஹோட்டலுக்கு இனிமேல் நாங்கள் வரவே மாட்டோம்.
தூங்குமா ப்ளீஸ்மா.
ஃபைனலி எல்லா பர்ச்சேஸையும் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கும் வந்துட்டோம். எல்லாம் ட்ரெஸ் சேஞ்சும் பண்ணிட்டாங்க.
சமூகம் வருது.
செம்ம டயர்டாக இருக்குது. மார்னிங் ஆஃபீஸ் இருக்குது, எல்லாருமே கிளம்பணும். இன்னொரு சூப்பரான vlogல மீட் பண்ணலாம்.
என்ன பண்ணுறது?
Until then, bye bye from Kavitha, Sam and Pavi.
Sam and Aadhu Pavi.